Bharat Institute of Higher Education and Research.
அவருக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு. மூளையில் வந்து கட்டு இது அடைப்பு ஏற்பட்டு கை கால் விழுந்துருச்சு. கை கால் விழுந்துருச்சு. ஏன் இங்கே வச்சுக்கலன்னா, அண்ணாவை அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சதுக்கு என்ன காரணமோ அதே காரணம் தான் இதுக்கும். நான் என்ன சொல்லிட்டேன், இல்லை என்னுடைய நண்பர்கள் தான் அங்கே மருத்துவர்களாக இருக்காங்க, எதுனாலும் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பால்டிமோரில் இருந்தவங்க, வாஷிங்டனில் இருந்த நம்ம டாக்டர்ஸ் அத்தனை பேரும் அதை அவரை ரிசீவ் பண்ணி கொண்டு போய் அட்மிட் பண்ணுறது எல்லாம் பண்ணிட்டாங்க. இந்த இன்றைக்கி எம்ஜிஆருக்கு இப்படி ஆச்சு இப்படி ஆச்சு இன்னும் அங்கேருந்து ஃபோன் வந்து ஒவ்வொன்றும் நடக்கும்போதும் அந்த விஷயங்கள் பூராவே மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் ஒவ்வொரு டாக்டரும் எனக்கு தகவல் சொல்லிக்கிட்டார்.
உடலுக்கு என்ன முடியல அப்படின்ற விஷயங்களை உங்ககிட்ட சொன்னாங்களா?
கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டு, கிட்னியை மாற்றினாங்க, கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணாங்க.
ம்.
அதுக்கு அவருடைய அண்ணன் மகள் லீலாவதிங்கிற பொண்ணு தான் வந்தது, அதுதான் கொடுத்துச்சு. அப்போ வந்து அமெரிக்க டாக்டர்கள் மறுத்தாங்க, இவர்கிட்ட இருக்கிற கிட்னியை எடுத்து வேணா அந்த பெண்ணுக்கு வைக்கலாமே ஒழிய பெண்ணுகிட்ட இருந்து கிட்னி எடுத்து இவருக்கு வைக்க முடியாது. சின்ன பொண்ணுங்க, அது வாழ வேண்டிய பொண்ணு, இவர் சாக வேண்டிய ஆளுக்கு எப்படி நீ எடுக்கலாம்னு ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க.
ஓ!
ஆனால் இந்த விஷயமெல்லாம் அந்த பொண்ணு வந்து தானம் கொடுத்தது எதுவுமே ஜானகி அன்கோ வீரப்பன் அன்கோ அப்படியே மறைச்சிட்டாங்க.
வெளியே வரலை.
இந்தியாவுக்கு திரும்பி வந்த பிறகுதான் அவருக்கு தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சு உடனே ஒரு மில்லை கோயம்புத்தூர்ல வாங்கி சத்யராஜனுடைய வீட்டு திருமணத்துக்கு கலந்துக்கிற மாதிரி போய் அந்த மில்லை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்தார்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு kantharaj அவர்கள். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் அப்போலோவிலிருந்து சிகிச்சைக்காக அமெரிக்கா போனார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு பின்பு ஒரு ஆணையம் உருவாச்சு. அப்போது எந்த அடிப்படையில் எந்த ஆவணங்களை வைத்து எந்த முறைப்படி வந்து அப்போலோவிலிருந்து இங்கிருந்து எம்ஜிஆரை கொண்டு போனீங்க, இவங்களை ஏன் கொண்டு போலன்ற ஒரு சர்ச்சையும் உருவாச்சு. ஆஹ் ஜெயலலிதா அம்மையாருடைய சிகிச்சை இருக்கட்டும், இன்னொரு பக்கம் இந்த எம்ஜிஆர் கொண்டு செல்லப்பட்டதுக்கு பின்பு வந்து நிறைய பேசிக்கிட்டே இருந்தாங்க. அமெரிக்காவுக்கு போறாருன்னு இங்க ஒரு வதந்திகள் உலா வச்சு அவர் ஏதோ பண்ண போறாங்க, ஏதோ பண்ண போறாங்க, அடித்தட்டு மக்கள் நிறைய பேர் வந்து கொந்தளிச்சாங்க. என்ன நடந்தது இந்த அமெரிக்க சிகிச்சைக்கு? நீங்களும் கூட அமெரிக்கால இருந்தீங்க, நிறைய முடிவுகள் இங்க வந்து அரசியல் ரீதியா வந்து முடிவெடுக்கப்பட்டது. என்ன நடந்தது இந்த சிகிச்சைக்கு பின்பு
அவருக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு.
எம்ஜிஆர் அவர்கள்?
மூளையில் வந்து கட்டு இது அடைப்பு ஏற்பட்டு கை கால் விழுந்துருச்சு.
ம்.
கை கால் விழுந்துருச்சு. ஏன் இங்கே வச்சுக்கலன்னா, அண்ணாவை அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சதுக்கு என்ன காரணமோ அதே காரணம் தான் இதுக்கும்.
ம்.
ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்றாச்சுன்னா ஆஸ்பத்திரியை ஒழிச்சு அடித்து நொறுக்கிடுவாங்க.
அடிச்சு உடைச்சிருவாங்க.
அண்ணாவுக்கு அண்ணாவுக்கு இருந்த வைத்தியத்தை இங்கேயே நம்ம பண்ணிருக்கலாம். அதே சதாசிவம் தான் பண்ண போகிறார்.
ம்.
அந்த சதாசிவம் அமெரிக்கா கூட்டு போயிட்டார். என்னன்னா அண்ணாவுக்கு இருந்த அந்த அன்னைக்கு இருந்த செல்வாக்கில் அவர் அண்ணா அந்த ஆஸ்பத்திரியில் இறந்துருந்தாருன்னா இன்றைக்கி அந்த அங்கே ஜிஹெச் ஜெனரல் ஆஸ்பத்திரி இருந்திருக்காரு, நெருப்பிச்சு கொடுத்துட்டு இருப்பார்.
ம். ம்.
அந்த அதுக்கு தான் பயந்தாங்க. அந்த டாக்டர் வீடுலாம் கல் எடுத்து அடிச்சிருப்பாங்க, அவங்களாம் அடி வாங்கியிருப்பாங்க.
ம்.
அதனால தான் மாட்டேன்னாங்க. அதனால தான் எம்ஜிஆர் அங்கே கூப்பிட்டு போனாங்க. இந்திரா காந்தி வந்தாங்க. வந்து உடனே ராஜீவ்காந்தி வந்தார். உடனடியாக அமெரிக்கா கூப்பிட்டு போட்டார். கூப்பிட்டு போனோடனே இல்லை இந்திரா காந்தி தான் வந்தாங்க. இந்திரா காந்தி கூட்டிகிட்டு போட்டாங்க.
ம்.
ஆனால் ஜெயலலிதா படுத்த போது கூட்டணியில் இருந்த மோடி அதை செய்யலையே, அமெரிக்காவுக்கு அனுப்ப முயற்சி எடுக்கலையே அவர்.
ம். ம்.
ஏன்னா அவங்க என்ன வேற,
சரி, மோடி அவர்களுக்கா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, பேச முடியாது.
ம். அவங்க என்னன்னா அவர்கள் யாருன்னு இருக்கும்ல.
அதான் பாஜக கூட கூட்டணியில் தானே இருந்தாங்க.
ம்.
வந்து பார்த்தாங்க.
அப்போ அது அதிமுகவே சொல்றீங்க.
கவர்னர் வந்து பத்து தடவை பார்த்தார். இந்த என்ன வித்யாசாகரா, வித்யாசாகர் தானே ஒரு பேர்.
ம். ம். ம்.
அவர் பத்து தடவை பார்த்தாரு. ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் பார்க்காம போனார். அந்த அவங்க அனுமதிக்கப்பட்டிருந்த மருத்துவ அந்த அறையில் இருந்த சிசிடிவி டிவி கேமராவெல்லாம் ஏன் எடுத்தாங்க? யார் கேட்டு எடுத்தாங்க? பிரதாப் ரெட்டி அந்த அம்மாவை அட்மிட் பண்ணும்போது மாட்டேன்னார்.
ம்.
இது வம்பில் கொண்டு போய் விடும், எங்களுக்கு வேண்டாம், நாங்களே வேணாம் ரெப்ரஸ் இது பண்ணுறோம், நீங்கள் வேறு எங்கேயா கூப்பிட்டு போங்க அப்படின்லாம் சொல்லி பார்த்தாரு.
ம்.
மிரட்டி தான் கொண்டு போய் சேர்த்தனாங்க.
மிரட்டி தான் இங்கேயே இருக்க வச்சாங்க.
மிரட்டி தான் பிரதாப் ரெட்டி மிரட்டி தான். அதே கடைசியில் நடந்தது.
ம்.
ஜெயலலிதா கொண்டு விட்டார் பிரதாப் ரெட்டின்னு சொல்லி அப்போல்லாம் ஆஸ்பத்திரியுடைய பேரே குட்டிச்சோறு பண்ணாங்க.
ம்.
ஜோக்கெல்லாம் போட ஆரம்பித்தாங்கல்ல. உடனே வார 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 பத்திரிக்கை அந்த ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரிக்கு போனாக்க அவ்வளோதான், நீ காலி ஆகிடும்னு வார பத்திரிக்கைலாம் போட்டு எழுதி எவ்வளோ கவலைப்படுத்த முடியும் அவ்வளோ கவலைப்படுத்தினாங்க.
அந்த இட்லி சாப்பிட்டார். ம்.
இட்லிக்கு மாத்திரம் அஞ்சு கோடி ரூபா ஆச்சுன்னாங்க. யா யா வெளிநாட்டு டாக்டர்கள்லாம் வந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு யாருக்கும் தெரில. அப்போல்லாம் ஆஸ்பத்திரி டாக்டர் தான் சரியாக பார்க்கல. அமித்ஷா வந்து எய்ம்ஸ்ல இருந்து நாலு டாக்டர் இருந்துச்சு, அவன் என்ன பண்ணான்?
ம்.
எவனும் எந்த அறிக்கையும் கொடுக்கலையே. ஜெயலலிதா மரணத்தில் ஆயிரக்கணக்கான மர்மங்கள் ஆறுமுகசாமி இது இது போட்டீங்க, கமிஷன் போட்டீங்க.
சர்ச்சைகள் இருந்துகிட்டே இருக்கு.
அவர் கடை திறந்து வச்சிருந்த ஒருத்தன் சாட்சி சொல்ல வரல.
ம்.
அன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் இருந்தது பன்னீர்செல்வம், இது நலத்துறை அமைச்சராக இருந்தது விஜயபாஸ்கர். விஜயபாஸ்கர் அந்த பக்கமே எட்டி பார்க்கல. என்னன்னு கேட்டாக்கா தேர்தல் பணிக்காக போயிட்டேன். எப்படி தலைவி ஜெயர் சாவர மாதிரி கிடக்குறா, அவருக்கு அவங்கக்கிட்ட வேலை பார்க்குற ஒரு அமைச்சர் தேர்தல் காரியத்துக்காக போயிட்டாரா? யார்? நலத்துறை அமைச்சர். அங்கே இருந்து செய்ய வேண்டிய ஆள்.
ஆனா வந்து விடுவார்கள் தான் நினைச்சோம் அப்படின்னு தானே எல்லாருமே பேட்டியில சொன்னாங்க.
அந்த கதையே வேண்டாங்க.
ம்.
ஹெல்த் மினிஸ்டராக இருக்கும் அங்கே தானே இருக்கணும். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு வந்தாலும் தானே சொல்லணும்.
பார்க்க வேண்டிய ஒரு ம் தேவை இருக்கு.
மக்களுக்கு அந்த ஆள் தானே அறிக்கை கொடுக்கணும்.
ம்.
அண்ணா உடம்பு சரியில்லாம படுத்தும்போது அன்றைக்கி இருந்த நலத்துறை அமைச்சர் தான் கம்ப்ளீட்டாக இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தார். எம்ஜிஆர் உடம்பு சரியில்லாம இருந்தபோது ஹண்டே தான் ஹெல்த் மினிஸ்டராக இருந்தார். அவர் தான் எல்லா அறிக்கையும் கொடுத்துக்கிட்டே இருந்தார். இப்படி இருக்கார் இப்படி இருக்காருன்னு. அது மாதிரி ஏங்க இந்த மாதிரி கொடுக்கல?
ம்.
நலத்துறை அமைச்சர் எங்கே போனோம்?
அந்த கவர்னர் எங்கள் பத்திரிகையாளர்களை பார்க்காம பின்பக்கம் வழியாக ஓடினான் அந்த வித்யாசாகர். ஏன் இருந்தாலும் ஓடினாரு? என்ன நடந்தது? இறந்த பிறகு வந்து நிற்கிறீங்க. எல்லாப்படியும் தூக்கி சசிகலா மேலே போட்டு சசிகலா கொலைக்காரின்னு பண்ண பார்த்தீங்க.
அடுத்த அதே தான் வந்து என்னுடைய கேள்வியாக இருந்தது. இந்த இறப்புக்கு பின்னாடி வந்து கொன்றதே சசிகலா அவர்கள் என்ற அளவுக்கு வந்து எல்லாருமே பேசி ஜெயலலிதா அவர்களை வந்து கொல்றதுக்கு காரணம் பதவிக்கு வர்றதுக்காக இவங்களுடைய இது இருக்கு, உந்துதல் இருக்கு அப்படின்றத வந்து சசிகலா மேல வந்து பண்ணாங்க. திட்டமிட்டு தீட்டப்பட்டது தானே இது?
சசிகலா வந்துடக்கூடாதுங்கிறதுல பாஜக கண்ணும் கருத்துமாக இருந்தது.
ம்.
ஜெயலலிதாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா சசிகலா வந்துடக்கூடாதுங்கிறதுல அவங்க கண்ணும் கருத்துமாக இருந்தாங்க.
சசிகலா அவர்கள் வந்தா பிரச்சனையா? டிடிவி தினகரன் அவர்களே இப்ப பாஜக கூட்டணியில தான் இருந்தாரு.
ஆமாம், இருக்கார். ச டிடிவி தினகரன் வந்து சசிகலா அளவுக்கு கொண்டு வர மாட்டாருங்கிறதுனால தான் அவரை விட்டாங்க.
ம்.
பன்னீர்செல்வம் கொண்டு வர மாட்டாருங்கிறது அவர் ப்ரூவ்டு ஃபெயிலியர், அதனால் அவர் பயப்படல. எடப்பாடி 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 பற்றி கவலை இல்லை.
அவர் ஆளாவே மதிக்கல அப்போ.
உட்காருனா உட்காந்துருவார், படுனா படுத்துக்குவார், உருண்டுக்கிட்டே போனால் உருண்டுட்டு போவார். சொன்னதை கேட்குற ஒரு நல்ல மனிதர். அவருக்கு வேண்டியதெல்லாம் ரொட்டி கிட்டி ஏதாவது கொடுத்தீங்கன்னா அதை சாப்பிட்டு ஒரு ஜன்னவா ஜவா. ஆக இந்த மூணு பேர்த்தால ஆபத்து இல்லை.
ம்.
இந்த மாலை வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேர் வந்து முதலமைச்சர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. வித்யாசாகர் வரமாட்டேங்கிறாரு. பதவி பிரமாணம் பண்ணி வைக்காம பா பாம்பேல இருந்துக்கிட்டார், வர முடியாதுன்ட்டார்.
ம். ம்.
எதனால? இந்த மாக்கிட்ட ஆட்சி போச்சுன்னா நின்றுடும். மோடி பயந்த ஆளுங்க சசிகலா, மோடி அமித்ஷாவும் பயந்த ஆளு.
ம்.
அதனால தானே வித்யாசாகர் பதவி பிரமாணம் பண்ண ஓடினா அந்த ஆளு. இன்னைக்கு வரலாம். அதனால தானே இந்த மாதிரி ஜெயிலேருந்து வெளியில் வந்தபோது அவ்வளோ ஃபேட் ஃபார்வர்டு வந்த உடனே இப்போ அமலாக்கத்துறையை வச்சு ஒன்று உள்ளே தட்டி விட ஒழிச்சு கட்டிவிட என்ன அப்புறம் தானே பேசாமல் ஆயிடுச்சு.
இப்போது ஜெயலலிதா அவர்கள் வந்து எப்படி வந்து தமிழ்நாட்டை கட்டி ஆண்டார்களோ அதே ஒரு ஆளுமை திறனாதான் சசிகலா அவர்களை பார்த்து பயந்தார்கள் என்றீங்களா?
மோடி பயந்தார், பாஜக பயந்தது.
ம்.
அப்போ அந்த அதிமுக நம்ம கைக்குள்ளார எடுத்துக்க முடியாது. அதனால் பா சசி யார் வந்தாலும் வரட்டும், சசிகலா வரக்கூடாதுங்கிறது கண்ணுக்கு எடுத்து பார்த்தாங்க.
சரியான ஒரு இதுவா இருக்கு.
அதில் அதில் பார்த்தாக்கா பெஸ்ட்டு ஆள் யாருன்னு பார்த்தாங்க. கொஞ்சம் கூட சுய சுய உணர்வு இல்லாமல் சுயமரியாதை இல்லாமல் சொன்ன சொல்ல கேட்டுக்கிட்டு அடிமையாக இருக்கக்கூடிய உயர்ந்த அடிமைன்னு எடுத்தாக்கா பூலோகத்திலேயே பழனிசாமி அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
கூட்டணி தர்மம் அப்படின்னு நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தலாம்.
அப்படி அது மாதிரி அது மாதிரிலாம் சென்டென்ஸ் எல்லாம் சொல்லி ஒரு சின்ன விஷயம் கூட அவர் ஏற்று பேசுறீங்க.
ம்.
கட்சியில் தகராறு நடக்குதுன்னா அமித்ஷா கிட்ட தான் போய் நின்றார். அமித்ஷாவுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? அப்படியெல்லாம் பண்ணி தான் இன்றைக்கி வந்து ரெட்டையில் நின்றுச்சுன்னாக்கா எட்டு இடத்துல டெபாசிட் போகிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டார்.
ம். ம்.
அப்புறம் எலெக்ஷன் என்ன வம்பு என்னத்துக்குன்னு சொல்லிட்டு க ஏறத்தாழ கட்சி மூடிவிட்டார். முடிஞ்சு போச்சு. அவர்கிட்ட எங்கே இருக்குது கட்சி? ஒரு கட்சி உயிரோடு இருக்குதுன்னாக்கா எலெக்ஷன் நிற்கணும், அதையும் காணும். இல்லை மக்களுக்கான போராட்டம் நடக்கணும், அதையும் காணும். அப்புறம் பழனிசாமி தலைமையில் ஒரு அதிமுக இருக்குதுங்கிறது இப்போ நீதிமன்றத்தினுடைய இதனால தான் அப்படி ஒரு கட்சி இருக்குதே ஒழிய மற்றபடி அப்படி ஒரு கட்சி இருக்கிறதா யாருக்கு தெரியுது? இந்த எம்எல்ஏ எம்எல்ஏக்கள்லாம் போய் உட்காந்துங்க என்ன பண்ணுறாங்கன்னு யாருக்கும் தெரியல.
எம்ஜிஆர் வந்து மருத்துவமனைக்கு போற போது உறவினரா வந்து அவருடைய மனைவி அவர்கள் இருந்தாங்க. அதனால வந்து மீண்டும் வந்து விட்டார். ஜெயலலிதா அவர்களுக்கு அப்படி உறவுகள் யாருமே இல்லாத போனால்தான் இந்த ஒரு நிலைமைக்கும் காரணம் அப்படின்றாங்க. இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
ஜெயலலிதாவை அவங்க உறவுக்காரர்கள் ஏமாத்துன மாதிரி யாரும் ஏமாத்த சொல்லப்போனால் அவங்க அந்த
ம். வீட்டை விட்டு எல்லாத்தையும் புடுங்கிட்டு துரத்தி விட்ட வரலாறும் இருக்கு.
ஒரு பொண்ணு வந்து தான் தான் வாரிசுன்னு சொல்லிட்டு இருக்குது.
ம்.
அவங்க அப்பா ஜெயலலிதாவுக்கு பண்ண கொடுமை சாதாரண. சொந்த சொந்த அண்ணன்
ஜெயலலிதாவுடைய ம் ம்.
ஜெயக்குமார் அண்மை பேர்.
ஜெயதீபாவுடைய அப்பாவை சொல்றீங்க.
அப்பா
ம்
எங்களுக்கு தெரியும். அவங்க ஜெய ஜெய ஜெயக்குமாரனுடைய மாமியார்
ம்.
ஜெயலலிதாவை என்ன பாடுபடுத்துனாங்க எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது. பார்த்த உண்மை. மிஸ்ஸஸ் ரங்காச்சாரி நாங்கள் கூப்பிடுவோம் அவங்கள.
என்ன அதாவது வந்து பிசிக்கலா அடி உதைன்னு டார்ச்சர் பண்ணாங்களா?
அவங்க ஃபிசிக்கலாக இல்லை, ஏறத்தாழ அந்த மாதிரி பாப்பர் ஆக்கிட்டாங்க, பிச்சைக்காரி ஆக்கிட்டாங்க.
ம்.
பதினோரு லட்ச ரூபாய் பன்னெண்டு லட்ச ரூபாய் கட்ட வேண்டிய வர மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்தபோது அந்த வீடு வந்து தன்னுடைய அண்ணன் மனைவி, அதாவது ஜெயக்குமாருடைய மனைவி பேரில் அந்த வீட்டை வாங்கியிருந்தாங்க.
வேதா இல்லத்தை சொல்றீங்களா?
அந்த வேதா இல்லத்தை அந்த பொண்ணு வந்து வெளியே துரத்துடுச்சு.
ம்.
என்ன என் வீடு வெளியே பொண்ணுடுச்சு. நடுராத்திரி பதினோரு மணிக்கு ஜெயலலிதா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தானே எம்ஜிஆர்ட்ட போய் நின்றுச்சு. எம்ஜிஆர் உடனே இது பண்ணி காலையில் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் திறந்த உடனே அந்த பணத்தை கட்டி அந்த வீட்டை விடுதலை இது பண்ணி ஜெயலலிதா பேரில் மாற்றிட்டு தான் மறுவேளை பார்த்து அவங்கெல்லாம் அடித்து துரத்துனாங்க.
பாதுகாப்புக்காக சசிகலா அவர்களையும் உள்ள கொண்டு வந்தார்.
அது அப்படி தான் சசிகலா பெருசாக வந்தது.
ம்
காரணம் இவங்கெல்லாம் ஏமாத்துனதுனால தான். அவங்க சொந்த சித்தி வித்யாவதி, அலிபாபா போன்ற படங்கள்லாம் நடித்தவங்க, அவங்க மூலமாக தான் இவங்க சினிமாவுக்கு வந்தது.
ம் ம்.
அந்த மாலை வீட்டில் வச்சுருந்தது, அந்த மாதிரி ஏமாத்திச்சு. இப்படியெல்லாம் பண்ணதுனால தான் அவங்க வந்து வேறு வழி இல்லாமல் சசிகலா வச்சாங்க. சசிகலா நம்பிக்கைக்குரியவளாக இருந்தாங்க.
இவர்கள் தட்டி கேட்கிற அளவுக்கு வந்து மெச்சூரிட்டி இல்லாம இருந்தாங்களா? ஏன்னா இவ்வளவு பெரிய ஆளுமை, அவ்வளவு அறிவு சார்ந்து நிறைய வந்து படிச்சிருக்காங்க, அவ்வளவு அழகா பேசக்கூடியவங்க, அவ்வளவு மொழி பேசக்கூடியவர்கள், அப்படிதான் நம்மளுக்கு எல்லாருமே தெரியும். அதை தானே வீட்டார்களை தட்டி கேட்கக்கூடிய ஒரு நிலையில அவங்க இல்லையா?
அனாதையாகவே வளர்ந்துட்டாங்க. ஆனால் சொந்த அண்ணன் சரியா இல்லை, அம்மா அம்மா இருக்கிறவங்களும் அந்த அம்மாளுக்கு பாதுகாப்பு இருந்தது. சந்தியா இறந்ததுக்கு பிறகு அந்த அம்மாளுக்கு இவங்களுக்கு பாதுகாப்பே இல்லாமல் போயிடுச்சு. அண்ணன் மனைவி வந்து சரியா இல்லை, சொந்த சித்தி சரியா இல்லை. அந்த நேரத்தில் யாருமே இல்லாத நேரத்தில் தான் சசிகலா வந்து உள்ளே வந்தாங்க.
ம். நடராஜனை வைத்துக்கொண்டு.
அதை பார்த்தபோது அவங்க நமக்கு பாதுகாப்பாக இருக்காங்கன்னா முழு பொறுப்பையும் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அவங்க அந்த அம்மா சைலண்ட் ஆயிடுச்சு.
அதனாலதான் வந்து உயிரோடு இருக்கும் போதே வந்து சசிகலா அவர்கள் வீடு வாங்கியும் கூட அது ஜெயலலிதா அவர்களும் விருப்பப்பட்டாங்க. ஆனா சசிகலாவுக்கு ஒரு தெளி தெளிவு இருந்தது. ஜெயலலிதா இறப்புக்கு பின்பு ஆஹ் நம்மளுக்கு இந்த போயஸ் கார்டன் கிடைக்காது, நம்மளுக்கு இந்த ஒரு பதவி கிடைக்காதுன்ற ஒரு தேர்வு அவங்களுக்கு இருந்ததா அப்போவே?
இருக்கும், இரு இல்லாமல் இருந்திருக்காது. அதனால தான் ஜாக்கிரதையாக வந்து தன்னுடைய உறவுக்காரர்கள் எல்லாம் அங்கங்கே செட்டில் பண்ணிட்டாங்க.
ம் ம்.
இப்போ வந்து மன்னார்குடியெல்லாம் அவங்களுக்கு பெரிய பெரிய வீடுகள் இருக்குது, தஞ்சாவூரில் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது.
இல்ல, அதிமுகக்கே ஒரு விமர்சனம் வந்தது, ஆஹ் சசிகலாவுடைய குடும்பம்ன்ற மாதிரி. ஏன்னா எல்லா கிளை பகுதியிலும் இவருடைய ஒரு தினகரன்ல இருந்து அவருடைய அண்ணன்ல இருந்து எல்லாருமே வந்து பரவி இருந்தாங்க. இவர்களுடைய கட்டுப்பாட்டுல தான் எல்லா செயலாளர்களும் இருந்தாங்க.
அதில் என்ன ஒரு ஒரு பெரிய காரணம்னாக்கா, அந்த பிராமணர்களுக்கு வந்த ஒரு பெரிய ஏமாற்றம்.
ம்
நம்ம ஜாதிக்காரி அரசு ஆட்சியில் இருக்கிறா வெளுத்தெல்லாம் நினச்சிக்கிட்டு வந்தாங்க.
ம்.
பூந்து விளையாட வேண்டியதான். காமராஜர் ஆட்சிக்கு பிறகு பிராமண எழுச்சி இதில் தான் வரும்னு நினச்சாங்க. ஏன்னா காமராஜர் ஆட்சியில் தான் சிம்சனு, டிவிஎஸ்ஸு, எஸ்ஆர்விஎஸ்ஸு, ஈசனு, இந்தியா சிமெண்ட்ஸு, பிராமணர்கள் கோலோச்சிய காலம் காமராஜர் ஆட்சி.
ம், ம்.
அதுக்கப்புறம் நமக்கு கிடைச்சிருக்க அதிர்ஷ்டமே இதுதான் நினச்சாங்க. இந்த சசிகலான்னு ஒரு ஆள் வந்து நின்றுக்கிட்டு யாரையும் உள்ளே விடாம போயிடுச்சு. அதில் குறிப்பாக அந்த அம்மா வந்து சோவை வந்து உள்ளே விடாமல் நிறுத்தினாங்க.
ம், ம்.
அதில் அதில் தான் சோ
ஆனா சசிகலாவிற்கு முன்பு சோ தான் வந்து வழிகாட்டியா இருந்தாரு.
ஐயோ சோ வந்து சினிமா விஷயத்தில் சிலதான் கேட்டுக்கிட்டவங்களுடைய அவருடைய அரசியல் ஆலோசனைகள்லாம்
ம். தலையீடு இல்லையா? தலையீடுகள் இருந்தது இல்லையா சோவுடைய தலையீடுகள்?
இரு எல்லாம் இருந்தது.
ம்.
அவங்க பேச்செல்லாம் அந்த அம்மா கேட்கல, அவரே எழுதிட்டார்.
ஓ. ம், ம்.
சோதா அவருக்கு அறிமுகமே கொடுத்தது. அவருடைய பத்திரிகையில தான் வந்து கட்டுரைகள் எழுதுனாங்க. முதல் முதல் கட்டுரைகள் அவருடைய பத்திரிகையில தான் எழுதுனாங்க.
ம், ம். ம், ம்.
முதல் கட்டுரையை எங்களுக்கு எகென்ஸ்டாக எழுதுனது தான்.
ரஜினி அவர்களே வந்து சொல்லியிருப்பார் மேடையில, ஜெயலலிதா அவர்களே விமர்சிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து சோ அப்படின்னு. அவரும் சிரிப்பாரு, போட்டு கொடுத்துட்டே அப்படின்ற மாதிரி.
அதாவது அவருடைய முதல் கட்டுரையை வந்து டாக்டர்களை பற்றி கேவலமாக எழுதுனது தான்.
ம், ம்.
தூக்குலட்டில் டாக்டர்கள்லாம் திருடர்கள்னு எழுதுனாங்க. அதான் அவங்களுடைய முதல்.
நீங்க பதில் கட்டுரை போட்டீங்களா இல்லையா?
அது நாங்கள் நான் அப்போ கா காலேஜில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம், ம்.
படிச்சுட்டு சொன்னேன், உடம்பு சரியில்லாம வந்து படுக்கிட்ட அப்புறம் பார்த்துக்கலாம், யாருக்கிட்ட வருவான்னு பார்த்துக்கலான்னு. அதனால தானே விஜயகாந்துக்கு சொன்னாங்க, பணத்தை வச்சு பொழைக்கிறவன் இப்போ என்னத்துக்கே வந்து எங்ககிட்ட படுத்தான்னு கேட்டாங்க.
ம், ம்.
அதை அதை விடுங்க. அதாவது அந்த க அந்த மாதிரி கட்டுரையெல்லாம் எழுத வச்சு அந்த அம்மாளுக்கு அரசியல் அறிமுகத்தை கொடுத்தது சோ.
ம், ம்.
சசிகலா வந்ததுக்கப்புறம் அவரால் உள்ளே நுழைய முடியல. நுழைய முடியாமல் போனது தான் அவர் அது பிளான் பண்ணாங்க. அந்த அம்மாளுக்கும் அவருக்கும் சசிகலாவுக்கும் நடுப்பிந்திர ஒரு சின்ன பிணக்கு வந்தபோது அதை பயன்படுத்திட்டு உள்ளே போயிட்டார். மது விலக்கை பற்றி ம மது கருணாநிதி குடிக்க வைக்கிறான்னு எழுதுனச்சோ ஜெயலலிதா கம்பெனியில் எங்கே போய் உட்காந்தாருன்னா அந்த மதுபான ஆலை சப்ளை என்ன பண்ணுற அந்த கம்பெனிக்கு தான் போய் உட்காந்தார்.
ம், ம்.
அங்கே உட்காந்து மதுபான வியாபாரம் தான் பண்ணார். அப்புறம் அந்த அம்மா பார்த்துச்சு, சசிகலா வெளியே அமிச்சிட்டு அவரும் சோவும் சோவோட மகனும் வந்து பண்ண அட்டகாசத்தை பார்த்துச்சு, சத்தமாக வெளியே கிளம்பிடுச்சு.
அதே போல அப்போலோவிற்கே திரும்பவும் வருவோம். அப்போலோவில் வந்து சசிகலா அவர்கள் தானே வந்து ஜெயலலிதா அவர்களை பார்த்து கொண்டிருந்தது.
சசிகலாவும் இருந்தாங்க, யார் யாரோ இருந்தாங்க.
ம், ம். ம்.
அரசாங்க பிரதிநிதியாக வந்து மத்திய அரசுடைய பிரதிநிதியாக ஒருத்தர் உட்கார வச்சிருந்தாங்க.
ம், ம்.
எல்லாரும் தான் இருந்தாங்க.
ஆனா தேவைப்பட்ட எல்லா ஊழிய பணிகளையும் சசிகலா அவர்கள் தான் மேற்கொண்டார்களா?
அது தெரியாது, உள்ளே அங்கே என்ன நடந்துங்கிறது யாருக்கும் தெரியாது. அவங்களா வெளியிட்ட ஒரு இதில் வந்து அவங்க காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி போட்டாங்க.
ம்.
கூட்டிகிட்டு வந்தபோது அவங்க நல்லா தான் வந்தாங்கன்னாங்க. ஆனால் அவங்க ஹெல்த் வைஸ் அதுக்கு முன்னாடியே வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மீட்டிங் வந்து நந்தனத்தை நடத்த போது அன்னைக்கு என்னுடைய சகோதரி மகன் தான் அதை அரேஞ்ச் பண்ணுவேன்.
மாநாடு நடந்தது. ம், ம்.
அவன் சொன்னான், மாமா அந்த அம்மா ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க போட்டுருக்கு மாமா. என்னடான்னு, அது சாகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த முதலீட்டாளர் மாநாட்டுக்கு அவங்க வர்றாங்க.
எந்த காலகட்டத்துல இது? ம். இரண்டாயிரத்தி பதினாறு.
அந்த வர்றாங்க.
ம்.
படி இறங்கி இந்த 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 இது இது இவ்வளோ தூரம் தான் இருக்கும். அது வர்றதுக்கு அவங்களுக்கு அரை மணி நேரம் ஆச்சு. அவங்களால நடக்க முடியல. வீல் சேரில் உட்காந்துக்காண்டாங்க. வீல் சேரில் உட்காரத்துக்கு லைக் பண்ணல. ஸோ நாங்களும் நிற்கிறோம், வருவாங்க வருவாங்கன்னு பார்க்குறோம். அங்கலம் அங்கலமாக அங்கலம் அங்கலமாக அப்படியே வந்து சேர்றதுக்குள்ளார போதும். இப்போ அப்புறம் மேடைக்கு வரும்போது நாங்கள் கையை பிடிச்சி கொண்டு போய் உட்கார வச்சுட்டோம். ஏறத்தாழ அவங்க பார்த்தா அவங்க சரியாக இருக்கிற மாதிரி தெரியல, மென்டலாக கூட சரியாக இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு அவன் தான் சொன்னாங்க.
ம், ம், ம்.
அவங்க சரியாக இல்லை மாமா, அவங்க கூடி சீக்கிரம் அவங்களுடைய எண்டு வந்துடும் போல் இருக்கு. அன்றைக்கி பார்த்தவங்க அத்தனை பேரும் தான் சொன்னாங்க, இறுதி நேரத்துக்கு வந்துட்டாங்கன்னு. அதுக்கப்புறம் அந்த அம்மா படுத்த உடனே சசிகலா அடித்தாங்க இடிச்சாங்கன்னு சொல்லி சசிகலா மேலே எவ்வளோ பழி உண்டோ அத்தனையும் போட்டு சசிகலா வில்லியாக்கி கொண்டு போய் வெளியே துரத்துறதுக்கு ஆட்சி ஊடகங்கள் அன்றைக்கி எவ்வளோ உண்டோ அவ்வளோ போட்டு
இன்னொரு பக்கம் வந்து ஜெயலலிதா அவர்களை பத்தி நீங்களே சொல்லியிருக்கீங்க, அவங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸே வந்து ரொம்ப ப்ராப்பரா இல்லை. மத்தவங்க எல்லாருமே எப்படி பார்த்துப்பாங்கன்னு தெரியும். ரஜினி அவர்கள்ல இருந்து எல்லாருமே உடல் நல்லா பார்த்துப்பாங்க. இந்த உடலை வந்து பார்த்துக்காமே போயிட்டாங்களா கடைசி வரை?
அது அதில் அவங்க கேரே பண்ணல.
ம்.
அது அவங்களே சொல்லியிருக்காங்க, அவங்க குடும்பத்தில் யாருமே அறுபது தாண்டலை. அதை தான் அவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்களாம். அறு யாருமே அறுபதை தாண்டலை, நான் அறுபது அறுபதுக்கு வந்துட்டேன், எந்த நிமிஷத்துலேயும் நான் சாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு. அதே தான் இவங்க தான் அறுபத்தி மூணு வரல இருந்தாங்க.
ம், ம்.
அவங்க குடும்பத்தில் மிக நீண்ட ஆயுளோடு இருந்தவங்க இவங்க தான்.
ம்.
அவங்க அண்ணன் ஒருத்தர் வந்து, அதாவது அவங்க அப்பாவுடைய முதல் மனைவிக்கு பிறந்த ஒரு அண்ணன் வந்து மாண்டியாவில் இருக்கார். அவர் தான் ரொம்ப நாளாக இருக்கார், இன்னும் அவர் இருக்கார்.
ம், ம்.
தங்கச்சின்னு அவர் தான் சொல்லுவார். இந்த அம்மா அவரையும் ஏற்றுக்கல, அது வேற.
ம், ம்.
ஏன்னா முதல் ஏன்னா அவங்க அப்பாவுக்கு ஒரு நாலஞ்சு மனைவியில் ஒரு அஞ்சாவது மனைவிக்கு என்னமோ பிறந்தவங்க தான் ஜெயலலிதா. ஆனால் அது எத்தனை பேர் மற்ற நாலு மனைவிகளுக்கு எத்தனை குழந்தை அவங்க அப்பாவுக்கு இருந்தால் யாருக்கும் தெரியாது. அதெல்லாம் ஒன்று இருக்குது.
இன்னொரு பக்கம் அதே அப்போலோ மருத்துவமனையில் சென்ற ர- அ, எம்ஜிஆர் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் அங்க இருக்கும்போது நீங்களும் அமெரிக்கால இருந்தீங்க. அப்போதான் இங்க வந்து உட்கட்சிக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. யார் யார் கூட இருந்தாங்க?
அங்கே ஜானகி தான் இருந்தாங்க.
ம், ம்.
அங்கே ஒரு சில தொழிலதிபர்களை அவங்க கூட வச்சுக்கிட்டாங்க, அவங்களுக்கு பினாமியாக இருக்கிறவங்கள வச்சுக்கிட்டாங்க.
ம், ம்.
ஆனால் அந்த அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா, அங்கே இருந்த பல மருத்துவர்கள் என்னுடைய சீனியர்ஸ், தமிழ்நாட்டிலேருந்து படிச்சுட்டு போனவங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் நான் அங்கே என்னையே வந்து வர சொல்லியிருந்தாங்க. நான் அட்லாண்டாவில் இருக்கிறேன், இவங்க வந்து இறங்குறது வாஷிங்டன்.
ம்.
அது ஒரு ஏறத்தாழ ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் மைல் தூரம்.
ம்.
இங்கேருந்து டெல்லிக்கு போகிற மாதிரி.
ம்.
அமெரிக்காவிலலாம் உடனே கிளம்பி முடியும். நானே ஸ்காலர்ஷிப்பில் போயிருக்கிறேன். நான் எங்கே போகிறதுன்னா, ரெண்டாவது அங்கே போனால் நம்மளை உள்ளே விடுவாங்களா விடமாட்டாங்களா இல்லை. எனக்கு இது நிறைய தகவல்கள்லாம் வந்தது. நான் நான் என்ன சொல்லிட்டேன், இல்லை என்னுடைய நண்பர்கள் தான் அங்கே மருத்துவர்களாக இருக்காங்க, எதுனாலும் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் த பால்டிமோரில் இருந்தவங்க, வாஷிங்டனில் இருந்த நம்ம டாக்டர்ஸ் அத்தனை பேருமே அதை அவரை ரிசீவ் பண்ணி கொண்டு போய் அட்மிட் பண்ணுறது எல்லாம் பண்ணிட்டாங்க.
உடலுக்கு என்ன முடியல அப்படின்ற விஷயங்களை உங்ககிட்ட சொன்னாங்களா?
கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டு, கிட்னியை மாற்றினாங்க, கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணாங்க.
ம். ம்.
அதுக்கு அவருடைய அண்ணன் மகள் லீலாவதிங்கிற பொண்ணு தான் வந்தது, அதுதான் கொடுத்துச்சு.
ம்.
அது அப்போ வந்து அமெரிக்க டாக்டர்கள் மறுத்தாங்க.
அது இவர்கிட்ட இருக்கிற கிட்னியை எடுத்து வேணா அந்த பெண்ணுக்கு வைக்கலாமே ஒழிய, அவர் அந்த பெண்ணுக்கிட்ட இருந்து கிட்னி எடுத்து இவருக்கு வைக்க முடியாதுட்டாங்க.
ஏன்?
வய சின்ன பொண்ணுங்க, அது வாழ வேண்டிய பொண்ணு, இவர் சாக வேண்டிய ஆளுக்கு எப்படி நீ எடுக்கலான்னு ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க.
ஓ ஓ ம் ம்
அப்புறம் வந்து அமெரிக்க இது நம்ம எம்பசியை விட்டு தூதரை விட்டு அவங்க பேசி கவர்மெண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பிறகு தான் அதை வச்சாங்க.
ம்
ஆனால் இந்த விஷயமெல்லாம் அந்த பொண்ணு வந்து தானம் கொடுத்தது எதுவுமே ஜானகி அன்கோ வீரப்பன் அன்கோ அப்படியே மறைச்சிட்டாங்க.
வெளியே வரலையே. ம் ம் நிறைய பேருக்கு அமெரிக்கா எதுக்கு போனாரு, என்ன சிகிச்சை நடந்ததுன்னே தெரியாது.
அவருக்கு விஷயமே தெரியாது, இது அவருக்கு விஷயமே தெரியாது. பட் இதெல்லாம் எனக்கு எப்படி வருதுனாக்கா, இது ஒவ்வொன்றும் நடக்கும்போதும் அந்த விஷயங்கள் பூராவே மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் ஒவ்வொரு டாக்டரும் எனக்கு தகவல் சொல்லிக்கிட்டே இருந்துட்டாங்க.
ம் ம்
டெய்லி காலையில் எனக்கு ஃபோன் வந்துடும், இந்த இன்றைக்கி எம்ஜிஆருக்கு இப்படி ஆச்சு இப்படி ஆச்சு இன்னும் அங்கேருந்து ஃபோன் வந்துடும்.
அந்த பெண் யார்? சொந்தக்கார பெண்ணா எம்ஜிஆர் அவர்களுக்கு?
இந்த விஷயம்
எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த பெண் சொந்தக்காரா?
அண்ணன் மக சக்கரபாணியனுடைய மகங்க, சொந்த அண்ணனுடைய மக மகன் வந்து கட்டி கொடுத்துட்டு போகுது, சொல்லலை இவங்க.
ஓ. ம் ம்.
இந்தியாவுக்கு திரும்பி வந்த பிறகு தான் அவருக்கு தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சு உடனே ஒரு மில்லை கோயம்புத்தூரில் வாங்கி சத்யராஜனுடைய வீட்டு திருமணத்துக்கு கலந்துக்கிற மாதிரி போய், அவர் சொந்தக்கார பொண்ணுக்கு ஏதோ கல்யாணம் கல்யாணத்துக்கு போகிற மாதிரி போய் அந்த மில்லை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாரு.
நடிகர் சத்யராஜ். ம் ம்
அந்த பொண்ணு அந்த லீலாவதி கொடுத்தாரு.
யாருக்கு? அந்த பெண் பேர்ல.
அந்த பொண்ணு சமீபத்தில் தான் இறந்தது.
ம் ம்
இவ்வளவு தூரத்துக்கு ஜானகி அன்கோ
இன்னொரு பக்கம் வந்து இந்த அமெரிக்காவில் போனதுக்கு அப்புறம், இந்த சிகிச்சைக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு முதலமைச்சரை வந்து ஒரு மருத்துவமனையில பாத்துக்கிட்டு இருக்காங்கன்னா என்ன முறைப்படி கொண்டு போகணும், என்ன ப்ராசஸ், ஏன் வந்து அது ஜெயலலிதாக்கு செய்யலைன்ற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு மருத்துவமனையில இருக்காருன்னா அவரை வந்து மேல் சிகிச்சைக்காக கொண்டு போறதுக்கு என்ன ப்ராசஸ் பண்ணணும் மருத்துவ ரீதியா?
ப்ராசஸ் ஒன்றும் இல்லை. அன்னைக்கு அண்ணா படுத்திருந்த போது இந்திரா காந்தி வந்தாங்க, உடனே அமெரிக்கா கூட்டு போன்ட்டாங்க.
ம்
அதே மாதிரி எம்ஜிஆர் படுத்த போது முதல் தடவை வந்தபோது அமெரிக்கா கூட்டு போன்ட்டாங்க. அடுத்த அப்படி ராஜீவ் காந்தி வந்து வந்தபோது அமெரிக்கா கூட்டு போன்ட்டாரு. ஒவ்வொருத்தருக்கும் பண்ணாங்க. ஜெயலலிதாவுக்கு மோடி பண்ணலையே, மோடி பண்ணலையே.
ம் ம் ம்
அதானே கேள்வி. அதானே சொல்கிறாங்க, மோடியா லேடியான்னு கேட்டுச்சு, முடிச்சு ஏன் ஒன்று பண்ணி முடிச்சு விட்டாங்க.
ம் ம்
அதான் இது. வித்யாசாகர் ஏங்க ஓடினாரு? அவர் ஏன் இன்னைக்கு ஒன்று பதில் சொல்லலை? அவர் யாராவது விசாரிச்சிங்களா? என்னவா இருந்தாங்க? ஏன் பத்திரிகையாளரைய பார்க்காம பின்பக்கமாக ஏன் ஓடின? சசிகலாவுக்கு நீ ஏன் பதவி பிரமாணம் பண்ணாமல் போன? இதுக்கான பதில்கள் அந்த கவர்னர்கிட்ட யாராவது கேட்டீங்களா?
ம்
ஏன் கேட்கல? விஷயம் வரக்கூடாது, வெளியே வரக்கூடாது, பேசாமல் இருக்கிறீங்க. மோடியை காப்பாற்றுறீங்க, அமித்ஷாவை காப்பாற்றுறீங்க, அவ்வளோதான். அதனால தாங்க அதிமுக விட்டு எல்லாரும் ஓடி போயிட்டான். தலைவியை காப்பாற்ற ஆளுங்க இவனுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்ககிட்ட இருக்கிறது நம்ம இருக்கோம். ரெண்டு கோடி பேர் இருக்காங்க, மூணு கோடி பேர் இருக்காங்கன்னு விட்டு ஆட்டினீங்க. ஒரு ஈக்காக்கா கூட காணும்
வந்துகிட்டு இருக்கு தமிழக வெற்றி கழகம் வந்துகிட்டு இருக்கு அடுத்த எதிர்கட்சி.
வருது. அடுத்த ஆள் ரெடி ஆகிட்டார்.
சரிங்க, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை வந்து மிக்க நன்றிகள்.